இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பராக நல்லா கம்ம கம்மன்னு மணக்கிற சாம்பார் தான் செஞ்சுருக்கிறோம். இந்த சாம்பார் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக செய்கிற சாம்பார் மாதிரி இருக்காது. ஒரு தடவை நீங்கள் இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். நான் வீட்டில் யூஸ்ஃபுல்லாக செய்யக்கூடிய சாம்பார் தான் இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்க தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் இருக்கும் இந்த பருப்பு, துவரம் பருப்பு. இது இதை குக்கரில் போட்டு கழுவிடலாம். முதல்ல பருப்பை கழுவியாச்சு. இப்போ ஒரு மூன்று டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம் பருப்பு வேகிறதுக்கு. இதோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், நாலு பல் பூண்டு, ஒரு ஆறு சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் சேர்த்து குக்கரை மூடி வேக விட்டுடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இந்த பருப்பை வேக வைக்கும்போது நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள்லாம் போட்டு வேக வச்சிங்கன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாலு விசில் அடிச்சிருச்சு, நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு சாம்பாருக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பத்து சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாம்பார் வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ இதோட காய்கறிகள் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு துண்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுடலாம். காய்கறிகளை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு சாம்பார் செஞ்சிங்கன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதோட நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சிருக்கிறேன், ஊற வச்சிருக்கிறேன். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், கொஞ்சம் மாங்காய் போட்டிருக்கேன். அதனால நான் புளி கம்மியாக தான் சேர்க்குறேன். இப்போ நம்ம காய்கறி தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ காய்கறி வந்து நல்லா வேகட்டும். ஒரு இருபது நிமிஷம் ஆகும் இந்த காய்கறி வேகிறதுக்கு. மூடி வச்சிடலாம். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம சாம்பார் தூள் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சாம்பார் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாம்பார் தூள் போட்டுட்டேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போதே வாசனையே சூப்பராக இருக்குது. இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா இதில் பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த கரண்டியில் லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா போதும். நம்ம குக்கரில் போட்டிருக்கனால பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ நம்ம இந்த வேக வச்சுக்கூடிய பருப்பை வந்து சாம்பாரில் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். காய் வேகும் போதே நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன். இன்னொரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கணும். எல்லாம் நம்ம ஒன்றா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம கொதிக்க வைக்கணும் சாம்பாரை. அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றிடலாம். இந்த சாம்பார் வந்து நீங்கள் கடைசியாக தாளித்து ஊற்றுனீங்க அப்படின்னா தான் ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் சாம்பார் தாளிக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ நீங்கள் இதில் தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை. லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இதை இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். நல்லா சாம்பார் கம கமன்னு வாசனையாக இருக்குது. சாம்பார் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக வந்து இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, மல்லி எல்லாம் சேர்த்து தாளித்து ஊற்றும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். சூப்பராக இருக்கும் சாம்பார். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சாம்பார் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது சாம்பார். நான் வீட்டில் யூஸ்ஃபுல்லாக செய்கிற சாம்பார் தான் இது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது சாதம், இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.